Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான டிஃபன் ரெசிபி. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இது புளிச்ச மாவு, அதாவது நேற்று அரைச்ச மாவு இல்லை, முந்தா நேற்று அரைச்ச மாவு. இது பார்த்தீங்கன்னா லைட்டாக புளிச்சிருக்கும். இட்லி சுட்டோம்னா நல்லா புஸ்ஸுன்னு வராது, அமுந்து அமுந்து போயிடும். தோசை சுட்டாலும் புளிச்ச வாசம் வரும். அதனால இதுக்கு கொஞ்சம் சீசனிங் பண்ணிவிட்டு தோசை சுட்டால் நல்லாயிருக்கும். அது என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இது பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில் தான். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கால் டீஸ்பூன் கடுகுளுந்து பருப்பு சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக வெள்ளை உளுந்து சேர்த்து வணக்கி விட்டுறலாம். அதாவது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். உளுந்து லைட்டாக கலர் மாதிரி வரட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் தோலோடு இருக்கிற உளுந்து கூட சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து அதையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக கட் பண்ணணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், திட்டு திட்டாக நிற்காது. வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இதுக்கு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே யூஸ் பண்ணலாம், ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இந்தளவு மாவுக்கு இந்த வெங்காயம் சரியாக இருக்கும். மாவு கொஞ்சம் அதிகமாக எடுக்கும் போது ஒரு வெங்காயம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கலாம். இப்போ இது கூட உப்பு சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக மட்டும்தான் உப்பு. நம்ம மாவில் உப்பு போட்டு கரைச்சி வச்சுருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மாவோட சேர்த்துக்கலாம். தாளித்து வச்சதில் மாவில் சேர்த்து கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்தாச்சு. இனி தோசை ஊற்றிட வேண்டியது தான். அடுப்பில் தோசைக்கல்லை வச்சுருக்கேன். கல் நல்லா சூடாயிருச்சு. ஸ்டவ் இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். கல்லில் இது மாதிரி லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டுறலாம். இது எதுக்குன்னா கல்லோட ஹீட் அப்போ தான் பேலன்ஸ் ஆகும். இல்லைன்னா மாவு ஊற்றுனா திட்டு திட்டா நிற்கும், அதுக்காக தான். இப்போ தோசை ஊற்றிடலாம். இது ரோஸ்ட் மாதிரியெல்லாம் சுட முடியாது, கொஞ்சமாக ஒத்தமாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இந்த தோசைக்கு சைட் டிஷ் கூட தேவையில்லை, இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது அந்த வெங்காயத்தோட ஃப்ளேவர், பச்சை மிளகோட காரம் எல்லாம் சேரும்போது நல்லா இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இது சன்ஃப்ளவர் ஆயில் தான். இதுக்கு பதிலாக நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், அது உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். இது சாதாரணமாக தோசை வேகிற நேரம் தான் எடுக்கும். இப்போ திருப்பி போட்டுடலாம். இது நல்லா சூடோடு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். புளிச்ச மாவு இருந்துச்சுன்னா வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க, கண்டிப்பாக லேடிஸ் தான் சாப்பிட்ணும். ஆனால் இது மாதிரி தாளித்து கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கு டிஃப்ரென்ஸே தெரியாது, எல்லாரும் சாப்பிட்டுப்பாங்க. இப்போ ரெண்டு பக்கம் நல்லா சவந்துருச்சு, போதும் எடுத்துடலாம்.
இப்போ ரெண்டாவது தோசை இதே மாதிரி சுட்டு எடுத்துடுறேன். இப்படி ஒவ்வொரு தடவையும் தோசை சுடும்போது தண்ணி தெளிச்சிட்டோம்னா தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். இது கூட நம்ம மாவு வெள்ளை ரவை எதுவும் சேர்த்துக்கணுங்கிறது அவசியம் இல்லை, இதுவே போதும். இது பார்த்திங்கன்னா பழைய மாவில் தான் செய்யணுங்கிறது இல்லை, ஃப்ரெஷ்ஷான மாவுலேயும் செய்யலாம், நல்லா தான் இருக்கும். சைட் டிஷ் பண்ணாமல் சட்டுன்னு சாப்பிட்ணுங்கிற நேரத்தில் இது செஞ்சுக்கலாம். சின்ன பசங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இதை பணியாரக்கல்ல ஊற்றிடலாம். வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா இது மாதிரி நல்லா வணக்கிட்டு சேர்த்துனா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஊத்தாப்பத்துக்கு செய்கிற மாதிரி பச்சையாக போட்டால் நல்லா இருக்காது, அதுக்காக தான். இப்போ ரெண்டு பக்கமே நல்லா சவந்துருச்சு, போதும் எடுத்துடலாம். இப்போ புளிச்ச மாவில் தாளிச்ச தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.